மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
என்ன காரணத்தின் அடிப்படையில் இத்தனை கட்டணம் இந்த மாநிலங்கள் நடத்துகிறாங்க? அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கணும். பாதுகாப்பு காரணம் இருக்கணும், இல்லை அங்கே ஏதாவது திருவிழா இருக்கணும், அல்லது ஏற்கனவே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கணும். இது எதுவுமே இல்லாமலே அவங்களா முடிவு எடுத்து அறிவிக்கிறாங்க. இப்போ வருகின்ற தேர்தல் நாடாளுமன்ற ஜனநாயகத்தை முற்றுமாக மறுதளிக்கக்கூடிய பாசிசத்தின்ற கொள்கையாக கொண்ட, கருத்தியலாக கொண்ட, ஹிட்லரை முசோலினியும் குருநாதர்களாக கொண்ட ஒரு கட்சியினுடைய ஆட்சியில தேர்தல் நடக்க போகுது. அப்போ பாஜக அணியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் கூட தானா விரும்பி சேரல, மிரட்டப்பட்டு நெருக்கடியில தான் வந்து அவங்க சேர்ந்துருக்காங்க. இந்த ஆட்சி பணவீக்கத்தை அதிகப்படுத்துது, வேலையில்லா அதிகப்படுத்துது, செலவு வந்து அதிகமாகுதுன்னு வந்து ஆர்பிஐ எடுத்த சர்வே சொல்லுது. இந்துக்கள் ஓட்டு மம்தா கிட்ட, பாஜக கிட்ட, சிபிஎம் கிட்ட பிரியும். ஆனா 30% ஓட்டு முஸ்லீம் ஓட்டு யாருக்கு போடுவாங்க? இந்த முறை வந்து எப்படி ஜெயிக்க முடியும்? ஒட்டுமொத்தமா வந்து இந்திய அளவில் modi ஆட்சியின் மீதான அதிருப்தின்ற வகையில இந்த முறை தேர்தல் வந்தா அடுத்த முறை முஸ்லிம்கள்ன்ற ஒரு மக்கள் கூட்டமே இருக்க முடியும், இருக்குமா? வாக்களிக்கிறது கஷ்டம். இந்துக்களே வாக்களிப்பாங்களாங்கிறது கஷ்டம். இந்துன்ற உணர்வோடு இருக்கும் பொழுது அவங்க பணவீக்கம் அதிகமாயிடுச்சுன்னு கருத்து சொல்ல மாட்டாங்க, வேலை இல்லாத அதிகமாயிடுச்சுன்னு கருத்து சொல்ல மாட்டாங்க. ரிசர்வ் பேங்கினுடைய கன்சியூமர் கான்ஃபரன்ஸ் சர்வே போன ஜனவரி பிப்ரவரி நடத்தினாங்க. ஏதாவது ஒன்று தானே சாத்தியப்படும். ஒரு பக்கம் பணத்துக்கும் ஆசைப்படுறாங்க, இன்னொரு பக்கம் வந்து நிறைய இடங்களுக்கும் ஆசைப்படுறாங்க,
ராஜ்யசபா எம்பி வேணும்னு கேட்கறாங்க.
இன்னொரு பக்கம் வந்து
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி உலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் Baskar அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
எதிர்பார்த்த தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு விட்டது. உடனே ஒரு பரபரப்பு வந்துருச்சு. தமிழ்நாட்டில் வந்து முதல் கட்டமா தேர்தல் நடக்க போகுது. மொத்தம் 7 கட்டமா தேர்தல் நடத்த போறாங்க. இப்போ இது கூட சர்ச்சையாயிருக்குது. இத்தனை கட்டமா தேர்தல் நடத்தணுமா? அதுலயும் குறிப்பிட்ட சில மாநிலங்கள், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், பீகார், இங்கெல்லாம் கூட வந்து 7 கட்டமா தேர்தல் நடத்துறாங்க அப்படின்றது. தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா, அப்புறம் டெல்லி, அப்புறம் பஞ்சாப், இங்கெல்லாம் ஒரே கட்டத்துல வந்து தேர்தல் நடத்துறாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு சர்ச்சையாயிருக்குது. எப்படி பார்க்கிறீங்க?
என்ன காரணத்தின் அடிப்படையில் இத்தனை கட்டணம் இந்த மாநிலங்கள் நடத்துகிறாங்க? அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கணும். பாதுகாப்பு காரணம் இருக்கணும், இல்லை அங்கே ஏதாவது திருவிழா இருக்கணும், அல்லது ஏற்கனவே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கணும். இது எதுவுமே இல்லாமலே அவங்களா முடிவு எடுத்து அறிவிக்கிறாங்க. அதில் ஒரு பேட்டர்ன் என்ன தெரியுதுன்னா, அவங்க பலவீனமாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் ஒரே கட்டமாக தேர்தல் முடிக்கிறாங்க.
அது இதெல்லாமே பலவீனமா இருக்கிற மாநிலங்கள். தெலுங்கானா கூடவா?
தெலுங்கானா ஒப்பீட்டு அளவில்
இப்போ ஆந்திராவில் கூட வந்து சந்திரபாபு நாயுடு அப்புறம் பவன் கல்யாண் கூட்டணி வந்திருக்குது, bjp கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது. அடுத்தது வந்து அவங்க ஜெயிக்கிறது வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்களே.
அப்போ கூட பாஜக அது பலமாக இருக்கிறது வட மாநிலங்களில் மட்டும்தான், மற்ற எந்த இடங்கள்லையும் பெருசாக கிடையாது.
கர்நாடகாவில் கூட
ஒப்பீட்டு அளவில்லாம அது பலமாக இருக்கிறது வட இந்தியா மட்டும்தான். மற்ற இடங்கள்ல வந்து குறிப்பாக தென்னிந்தியாவில் கொஞ்சம் கர்நாடகாவில் வந்து அது பலமாக இருக்குது.
அல்ல, அங்க வந்து மதசார்பற்ற ஜனதாதளம் 13% ஓட்டு வச்சிருக்குது. அவங்களும் இந்த முறை கூட்டணி சேர்ந்திருக்கிறாங்க. இப்போ கணக்கு பாத்தீங்க அப்படின்னா Congress ஓட இவங்க லீடிங்ல வருவாங்கன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை இல்லை, நிச்சயமாக வாய்ப்பே இல்லை. ஏன்னா மதச்சார்பற்ற ஜனதா தளம் அந்த ஒரு குறிப்பிட்ட சாதியினுடைய அடித்தளத்தை மட்டும்தான் இருக்குது. கவுடா சாதியினுடைய அடித்தளத்தில் மட்டும்தான் இருக்குது. அது 2 மாவட்டங்கள் தான்.
ஆனா முஸ்லீம்கள் ஓட்டும் அவங்களுக்கு விழுவுன்னு சொல்றாங்க மதசார்பற்ற ஜனதா தளத்துக்கு.
மதச்சார்பற்ற ஜனதா தளம் அது மதச்சார்பற்ற தன்மையில இல்லை. அது யாரோட கூட்டணி வச்சிருக்குது, அதுவே போதும். பேர் மதச்சார்பற்ற ஜனதா தளம், மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. அப்போ இப்படிப்பட்ட சூழல்ல பாஜக அது பலமாக இருக்கிறதே வட இந்தியாவில் மட்டும்தான், குறிப்பிட்ட அளவுக்கு வந்து மேற்கு இந்தியாவில், மற்றபடி அது பலமே கிடையாது. அப்போ அது வசதியாக தான் எங்கே பலமாக இருக்கணுமோ அங்கே மட்டும் அந்த பலத்தை உறுதிப்படுத்திக்கிறா. அங்கே அதிக நாடாளுமன்ற இடங்கள் கூட இருக்குது. ஏற்கனவே மக்கள்கிட்ட என்ன கருத்து இருக்குதோ அந்த கருத்துல இருந்து அந்த கருத்தை அது நிரூபிக்குது. நாம் இங்கே பலமாக இருக்கிறோம், இதை திடப்படுத்திப்போம். அப்போ அந்த வகையில் இங்கே ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 200 சீட்டு 150 சீட்டு நாம் வாங்கிக்கிட்டா மீதி மற்றதை பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த ஐடியாவில் தான் தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் வந்து ஒரு கட்ட தேர்தல், மற்ற இடங்கள்ல வந்து 7 கட்ட தேர்தல்.
ஆனா தமிழ்நாட்டிலேயே அவங்களுக்கு வாக்கு வங்கி கூடி இருக்குது, கூட்டணி பலமா இருக்குது. ஓபிஎஸ் வராரு, டிடிவி வராரு, முக்குலத்தோர் பகுதிகளில் ஓட்டு பெருக போகுது, சரத்குமார் வந்திருக்கிறாரு, நாடார் பகுதிகளில் வந்து ஓட்டை தூக்கிடுவோம், ஜான் பாண்டியன் வந்திருக்கிறாரு, இந்த மாதிரி தேவேந்திர குல வேளாளர் வந்திருக்கிறார், சவுத்தே மொத்தமா எங்களுக்கு, இந்த பக்கம் கவுண்டர் பெல்ட்டை நாங்கள் வந்து அடிச்சு தூக்கிடுவோம், இப்படியான கணக்குகள்லாம் சொல்றாங்க. modi வராரு, பல்லடத்துல போய் கூட்டம் போட்டுறாரு, அதுக்கப்புறம் கோயம்புத்தூர்ல இப்போ நாளைக்கு வந்து ரோட் ஷோ நடத்த போறாருன்னு சொல்றாங்க, தூத்துக்குடி போறாரு, திருநெல்வேலி போறாரு, கன்னியாகுமரியில போய் ஸ்பெஷல் கூட்டம் கன்னியாகுமரியில. இப்ப இதெல்லாம் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற எண்ணத்துல தானே வந்திருப்பாங்க.
அவங்க இங்கே வந்து இப்படி மெனக்கெட்டு modi வந்து பல்லடம், கன்னியாகுமரி, திரும்ப இந்த தென் மாவட்டம் இதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? modi யே நேரடியாக வந்தாதான் 2 மணி நேரம் வந்து வாகன அறிவிப்பு நடத்தாரு. இன்னைக்கு நாளைக்கு நடத்துகிறாங்க. modi யே வந்தாதான் வந்து கொஞ்சமாவது வந்து அங்கே ஏதாவது வாக்கு கிடைக்கின்ற அளவுக்கு தான் அவங்க நிலைமை இருக்குது. ஆனால் அவங்க நினைக்கிற மாதிரி அல்ல காட்டிக்கிற மாதிரி சொல்லிக்கிற மாதிரிலாம் வந்து பெருசாக அவங்களுக்கு தமிழ்நாட்டில் இல்லை.
ஆனா modi வந்தா ஒரு கூட்டம் வருது, ஓட்டு விழுன்னு
அது ஒரு பிரதமருங்கிறதால கூட்டம் வரும், அதுக்கு மேலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவங்க திரும்ப திரும்ப modi யினுடைய பிம்பத்தை நம்பி தான் வந்து அவங்க இருக்காங்க.
annamalai யோட செல்வாக்கு எதுவுமே இல்லையா?
annamalai செல்வாக்கெல்லாம் ஒரு அளவு ரீதியான செல்வாக்கு தான். அவங்க ஒண்ணுமே இல்லாத தொண்டர் கூட இல்லாத சரத்குமார் சேர்த்துக்கிறதுக்கான தேவை என்ன? அந்த அளவுக்கு டெஸ்பரேட்டா இருக்காங்க.
நாடார் ஓட்டு சிதறாம அப்படியே அள்ளிடலாம் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்க முடியும்.
நாடார் ஓட்டு நிறைய கிடைக்குன்னா தனியாக கட்சி நடத்தியிருப்பார் சரத்குமார், இன்னும் டிமாண்ட் பண்ண முடியும். இப்போ அங்க போன பிறகு தன்னுடைய இடத்த அவர் பிடிச்சி கூடாது, தன்னை விட சினிமான்றதால பிரபலமானவர்ன்றதால தன்னுடைய இடத்துக்கு அவர் போட்டியாளர் வந்துடக்கூடாதுன்னு தெரிஞ்சுதான் annamalai அவர் தேசிய அரசியலுக்கு தேவைன்றார். தமிழ்நாட்டை தாண்டி யாருக்கு சரத்குமார் தெரியும்? அவர்னா கமலஹாசன் மாதிரியோ மற்ற ஆக்டர்ஸ் மாதிரியோ ஆல் இண்டியா லெவலில் தெரிஞ்ச ஆக்டரா? சவுத் இந்தியாவில சரத்குமார் தெரியாது. தமிழ்நாட்டிலே வந்து முடிஞ்சு போன நடிகர் அவர். மார்க்கெட் போனதால தான் அவர் கோடீஸ்வரன்ற ஒரு ப்ரோக்ராம் கூட நடத்தினார். இவ்வளவுதான். அப்போ இவங்க எப்பவுமே வந்து bjp மாதிரி கட்சி வந்து ஒரு பிம்பத்திலேயே வந்து செயற்கையான பிம்பத்திலேயே வந்து தன்னை காட்டிக்கும். அதன் மூலமாக ஒரு இம்ப்ரெஷன் வரும்.
இல்ல, சரத்குமார் தனியா இருக்கும்போது வேல்யூ இல்லை, ஆனா bjp கூட சேரும்போது வேல்யூ ஆட் ஆகும்.
அது ஒரு வேல்யூ கிடையாது.
சரி, ஓபிஎஸ் டிடிவிக்கும் வேல்யூ இல்லையா?
ஒன்று எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஓர் இரண்டு தொகுதிகளில், குறிப்பாக சட்டமன்ற தொகுதிகளில் ஓர் இரண்டு தொகுதிகளில் அவங்க முடியும். அவங்களுக்கே அவங்க பலம் தெரியறதால தான் இப்படி போயிட்டு பாஜக சார்ந்து நிற்கிறாங்க, அடிமை மாதிரி சார்ந்து நிற்கிறாங்க. ஓபிஎஸ் முதலமைச்சராக இருந்து கவுத்தது யாரு? பாஜக. டிடிவி தினகரனை உட்காரிடம் தடுத்தது யாரு? பாஜக. அப்புறம் இன்னைக்கு கூப்பிட்டு இவங்க போறாங்கன்னு அர்த்தம், வேற வழி கிடையாது. வரியா இல்லையா? edapadi palanisamy க்கும் அவங்களுக்கு முரண்பாட்டை அவங்க பயன்படுத்துறாங்க. வரியா இல்லையானா பல்லாயிரம் கோடி சொத்து பணம் சேர்த்து வச்சிருக்காங்க. இவருக்கு ரவீந்திரநாத்துக்கு இடம் கிடைச்சா போதும்னு நினைக்கிறாரு ஓபிஎஸ். டிடிவி தினகரன் வந்து அவர் பல்லாயிரம் கோடி சேர்த்து வச்சிருக்காரு. அப்போ அவங்க மிரட்டினாங்கன்னா கஷ்டம். தொடக்கத்துல வந்து அந்த ரைடு இந்த ரைடு வந்துச்சு. டிடிவி தினகரன் இப்ப ஏன் வர்றதில்லை? அவர்லாம் காசுல நேர்மையா கணக்கு காட்டிட்டாரா? எப்போ குறைஞ்சபட்சம் அவங்கள edapadi palanisamy க்கு எதிராக பயன்படுத்த முடியுமான்னு பாக்குறாங்க. சப்போஸ் edapadi palanisamy வந்துட்டாருன்னா bjp அணிக்கு, அப்போ இவங்க சல்லா காசு ஆயிடுவாங்க. அவருடைய இப்படிப்பட்ட சூழல்ல பாஜக அணியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் கூட தானா விரும்பி சேரல.
மிரட்டி தான் சேர்ந்துருக்கிறாங்க.
எல்லாம் ஏதோ ஒரு வகையில வந்து மிரட்டப்பட்டு நெருக்கடியில தான் வந்து அவங்க சேர்ந்துருக்கிறாங்க.
தாமரை சின்னத்துல போட்டியிடணும் அப்படின்னு நிர்பந்தம் கொடுக்குறதா சொல்றாங்க, அது உண்மைதானா?
ஆமா, கொடுக்குறாங்க. வேற வழி இல்லாம இருந்து அந்த முடிவை நோக்கி நகருவாங்க.
modi பல முறை இங்க வந்துட்டார், பல்லடம் பார்த்தோம், எல்லா பக்கமும் பார்த்தோம், எங்கேயுமே ஓபிஎஸ்சியும் டிடிவியும் ஏற்றவே இல்லை. அப்ப அதுக்கு காரணம் கேட்கும்போது நாங்கள் வீட்டிலே இருக்கிறோம், அதனால கூப்பிடல அப்படிலாம் வந்து ஓபிஎஸ் தரப்புல இருந்து பதில்கள் சொன்னாங்க. டிடிவி எங்களுக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, நேற்று கூட நான் பேசினேன் அப்படிலாம் சொன்னாரு. இப்போ அவங்களுக்கு தொகுதி பங்கீடு முடிஞ்சிருச்சு. ஆனா இப்போ கன்னியாகுமரிக்கு வரும்போது மறுபடியும் மேடை ஏத்தல, என்ன காரணம்?
மறுபடியும்
ஏத்தவே இல்லையே. மோடியோட ஸ்டேஜ்ல சரத்குமார் வராரு, ராதிகா வராங்க.
மேடை ஏத்தினாருன்னா edapadi palanisamy யோட இருக்கக்கூடிய உறவு வந்து முறிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அப்போ கதவை திறந்து வைக்கிறாங்க. இன்னமும் edapadi palanisamy யோட பேசலாம், பேசணும், அவர் கோவப்படக்கூடாது அப்படின்னு அவங்க வேற ஏத்தாம இருக்கிறாங்க.
எந்த நம்பிக்கையில இப்போ அவர் மேல வழக்கு போட்டு ரெட்டலை சின்னத்தை தடை செய்வதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குன்னு சொல்றாங்க. ஓபிஎஸ் நான் ரெட்டலை சின்னத்தில் நிக்க போறேன் அப்படின்னு தைரியமா சொல்றாரு. இவ்வளவு நெருக்கடி கொடுத்த பிறகு வருவாரா edapadi?
bjp அது ஃபேசிஸ்ட் கட்சியாக இருக்கிறதாலையும் சாதாரணமாகவும் சரி, அது கேரட் அண்ட் ஸ்டிக் பாலிசியை எப்பவுமே அமல்படுத்தும். அதோட கொள்கை தான். தடியும் மிட்டாயும், தடியை வச்சுக்கிட்டே மிட்டாயை காட்டும், மிட்டாயை காட்டிகிட்டே தடியை வச்சுக்கும். அப்போ அந்த வகையில் கடைசி நேரத்தில் கூட நாளைக்கு காலையில் வாக்கு எண்ணிக்கை அப்படின்னு சொல்லும்பொழுது கூட இன்னைக்கு கூட ஏதோ ஒரு முடிவெடுத்து வாபஸ் வாங்க வைக்கும் அல்லது சேர்க்கிறேன்னு அறிவிக்க வைக்கும். இதுதான் பாஜகவுடைய நிரந்தரமான அணுகுமுறை. அப்படிப்பட்ட சூழல்ல இங்கே ரொம்ப டெஸ்பரேட்டாக வந்து அதுதான் தான் வளர்ந்துடுச்சு வளர்ந்துடுச்சுன்னு சொல்லும் பொழுது எதுக்கு இப்படி செய்யணும்? இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கூட edapadi palanisamy வந்து தொப்பி போட்டுக்கிட்டு வந்து ரம்ஜான் கடைபிடிக்கிற மாதிரி காட்டிக்கிறாரு. அப்படி வந்து வெளிப்படையா காட்டும் பொழுது ஏன் வந்து திரும்ப திரும்ப அவரை தொங்கணும்? என்ன தேவை இருக்குது?
இல்ல, bjp 400 தொகுதியில ஜெயிக்க போறோம்னு தைரியமா இருக்கிறாங்க.
அதே மாதிரி
370ல தனியா ஜெயிச்சிருவோம், 400 தொகுதியில கூட்டணி மூலம் ஜெயிச்சிருவோம்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது edapadi கிட்ட போய் நிக்க வேண்டிய அவசியம் என்ன?
தமிழ்நாட்டில் அவங்க ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது. குறைஞ்சபட்சம் அதிமுக நின்னாதான் ஒரு 2 சீட்டா 4 சீட்டா ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறாங்க. அதன் பிறகு 400 சீட்டுங்கிறது முடியவே முடியாது. இருந்தாலும் கிடைக்கிற இடத்துல ஒரு 4 சீட்டு ஜெயிக்க முடியுமா கூட்டணி அமைச்சு அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
இல்ல, எப்படி இருந்தாலும் மீண்டும் ஆட்சி வருவதற்கான வாய்ப்பு அவங்களுக்கு இருக்குதுன்னு எல்லா தேர்தல் கருத்து கணிப்பு சொல்லுது.
10 ஆண்டு கால ஆட்சி மீதான அதிருப்தி நிச்சயம் இருக்கும். போன தேர்தலை விட வந்து அதுக்கு முந்தைய தேர்தலை விட போன தேர்தல் அதிகம் வாங்கினாங்க. இப்போ இருக்கிறத காப்பாற்றிக்கிறதே கஷ்டம்ன்ற வகையில் இருக்கும்பொழுது சேச்சுரேஷன் பாயிண்ட் அவங்க ரீச் பண்ணிட்டாங்க. எப்படி புதுசாக வந்து இதை விட அதிகமாக வந்து 100 சீட்டு எப்படி ஜெயிக்க முடியும்? 100 சீட்டு 65 சீட்டு எப்படி ஜெயிக்க முடியும்?
இப்ப அவங்களுடைய ரீச் வந்து முடிஞ்சிருச்சு, அதுக்கு மேல வளர்ச்சி இல்லைன்றீங்க.
ஆமாம், அதுக்கு மேலே கிடையாது. இதுக்கு மேலே எங்கே அவங்க ஜெயிக்க முடியும்?
அந்த 303 தான் இல்லைன்றீங்க.
ஏற்கனவே தோத்த இடங்கள், ஏற்கனவே அவங்க ஜெயிக்காத இடங்கள் தான் ஜெயிக்கணும். ஏற்கனவே அவங்க ஜெயிக்காத இடங்கள் தென்னிந்தியா, அப்புறம் மேற்கு வங்கத்தில் மம்தா கிட்ட திரும்பி வாங்கணும்.
ஆனா சிஏஏ அமல்படுத்துறதுனால மேற்கு வங்கத்துல எங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்கள் 30% இருக்கிறாங்க. 30% பல்கா வாக்களிச்சாலே எதிராக தான் திரும்பும். இந்துக்கள் ஓட்டு மம்தா கிட்ட, பாஜக கிட்ட, சிபிஎம் கிட்ட பிரியும். ஆனால் 30% ஓட்டு முஸ்லீம் ஓட்டு யாருக்கு போடுவாங்க? யாரு bjpக்கு எதிராக பலமாக இருக்கிறாங்களோ, பலமாக பேசுறாங்களோ அவங்க தான் போடுவாங்க.
ஆனா சிபிஎம் congress உக்கும் வாய்ப்பு இருக்குது, என்ன ஓட்டு பிரியும் இல்ல?
ஆட்சியில் இருக்கிறது மம்தா பானர்ஜி. மம்தா பானர்ஜி தான் bjpக்கு ஒரு தோற்ற அளவில் bjpக்கு எதிராக கடுமையாக அவங்க தான் பேசுறாங்க. ரெண்டாவது, சிஏஏ அமுல்படுத்த மாட்டோம்னு இப்போ கூட சொல்லியிருக்கிறாங்க.
இல்ல, அவங்கள்ட்ட அதிகாரம் இல்ல, மாநிலத்துக்கு அதிகாரம் கிடையாது இல்லையா?
அதிகாரம் இல்லாட்டி கூட ஒரு பாலிசி லெவலில் பொலிட்டிக்கல் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கக்கூடிய கட்சியை வந்து குறைஞ்சபட்சம் நம்பலாம்னு நினைப்பாங்க. இது தவிர மதரசாக்களுக்கு உதவின்ற வகையிலாம் சில உதவிகள்லாம் செய்கிறாங்க.
போன முறையே 18 சீட்டு bjp ஜெயிச்சிட்டு இருந்தது அங்க.
போன முறை முதல் முறையாக அது வருது. அப்படி இந்த முறை எப்படி 18, இந்த முறை வந்து எப்படி ஜெயிக்க முடியும்? சிஏஏ வருகின்ற ஒரு சூழல்ல ஒட்டுமொத்தமாக வந்து இந்திய அளவில் modi ஆட்சியின் மீதான அதிருப்தின்ற வகையில் இந்த முறை தேர்தல் வந்தால் அடுத்த முறை முஸ்லீம்கள்ன்ற ஒரு மக்கள் கூட்டமே இருக்க முடியும், இருக்குமா அப்படிங்கிற சந்தேகத்துல எப்படி வாக்களிப்பாங்க? வாக்களிக்கிறது கஷ்டம். இந்துக்களே வாக்களிப்பாங்களாங்கிறது கஷ்டம். ஏன்னா அவங்க மத ரீதியாக மட்டும் பார்க்கல, வாழ்க்கை தரம் பார்க்குறாங்க. இப்போ அண்மையில் நடந்த சில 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 சர்வேக்கள்லாம், குறிப்பாக modi வந்துருவார்னு சர்வே எடுத்த இந்தியா டுடே மக்களுடைய வாழ்க்கை தரம் பற்றிய சர்வேல, அதோடு சேர்ந்து நடத்த சர்வேல விலைவாசி அதிகமாயிடுச்சு, வேலை இல்லாத அதிகமாயிடுச்சுன்னு மக்கள் கருத்து கணிப்புல சொல்றாங்க. ஆனா வாக்கு மட்டும் எப்படி bjp போடுவாங்க?
இந்து அப்படிங்கிற உணர்வு வேலை செய்யும்னு சொல்றாங்க.
இல்ல, அப்படி சொல்றாங்க.
இந்துன்ற உணர்வோடு இருக்கும் பொழுது அவங்க பணவிக்கு அதிகமாயிடுச்சுன்னு கருத்து சொல்ல மாட்டாங்க, வேலை இல்லாத அதிகமாயிடுச்சுன்னு கருத்து சொல்ல மாட்டாங்க, எதிர்கால வாழ்க்கை மோசமா இருக்குன்னு கருத்து சொல்ல மாட்டாங்க. அதுக்கும் தேர்தல் முடிப்பற்ற கருத்து கணிப்புக்கும் சம்மந்தம் இல்லையா? இந்தியா டுடே எடுத்த கருத்து கணிப்பினுடைய போலித்தனம் அம்பலமாகுது.
இந்தியா டுடே மட்டும் இல்லை, எல்லாருமே சொல்றாங்களே.
4 சர்வே வேற ஒன்று சொல்லுது. இந்தியா டுடே தனியாக ஒரு பத்திரிகை, ரிசர்வ் பேங்கினுடைய கன்சியூமர் கான்ஃபரன்ஸ் சர்வே போன ஜனவரி பிப்ரவரி நடத்தினாங்க. அது அப்பட்டமா வந்து இந்த ஆட்சி எப்படி பணவீக்கத்தை அதிகப்படுத்துது, வேலை இல்லாத அதிகப்படுத்துது, செலவு வந்து அதிகமாகுதுன்னு வந்து ஆர்பிஐ எடுத்த சர்வே சொல்லுது. ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஸ்டாட்டிஸ்டிக்கல் டிபார்ட்மெண்ட் எடுத்த சர்வே modi க்கு எதிராக சொல்லுது. ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஹவுஸ் ஹோல்டு எக்ஸ்பெண்டிச்சர் சர்வே அதுவும் எதிராக சொல்லுது. இப்படி ஒன்றிய அரசாங்கத்தினுடைய சர்வேக்களே வந்து பணவீக்கம் அதிகமாயிடுச்சு, நிறைய செலவு பண்ண வேண்டியிருக்குது, குடும்பத்துக்கு அதிகமாக செலவாகுது, மருத்துவ அதிக செலவாகுதுன்னு சொல்லுகின்ற ஒரு சூழல்ல அரசியல் ரீதியான கருத்து கணிப்பு யார் ஜெயிப்பாங்க, யாருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னா மட்டும் எப்படி சரியா இருக்க முடியும்? ரெண்டுமே ஒரே நேரத்தில் நடக்குது. இந்த சர்வே ரொம்ப பழசு, இந்த சர்வே ரொம்ப புதுசு அப்படின்னா பரவாயில்ல. ரெண்டுமே அக்கம் பக்கமாக நடக்குது. அது எப்படி நடக்குது? அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? எதுக்கு மக்கள் வந்து இவங்க கிட்ட மாற்றி சொல்லுவாங்களா? பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
தேர்தல் அதிகாரி நியமனம், அதுல நியமிக்கப்பட்ட 2 பேரும் உள்துறை அமைச்சத்துக்கு கீழே, அமித்ஷாவுக்கு கீழே வேலை செஞ்சவங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தர் வந்து ராமர் கோயில் கட்டுவதற்கான பொறுப்பை வகித்தவர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த 2 பேருமே bjp ஆதரவாளர்கள். அப்ப இதுல வந்து தேர்தல் கமிஷன் வந்து நடுநிலையா நடந்து கொள்ள முடியாதுன்ற விமர்சனம் வருது. அதை எப்படி பாக்குறீங்க?
உண்மைதான், நடுநிலை நடந்துக்காது. அதனால தான் 15ஆம் தேதி கூடி தேர்தல் ஆணையம் நியமிக்கிறதுக்காக பேச வேண்டிய விஷயத்த ஒரு நாள் முன்னாடியே பேசிட்டு முடிவு எடுத்துட்டாங்க. ஏன்னா ஏதாவது தப்பி தவறி ஸ்டே கொடுத்துட்டாங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டு கஷ்டம். அதனால 14th முடிவு எடுத்துட்டாங்க. அவங்க முந்திக்கிறாங்க. அது மட்டும் இவங்களுடைய வரலாறு பார்க்கும் பொழுது அப்படிதான் இருக்குது. இந்த தேர்தல் ஆணையம் இந்த மாதிரி மோசடி பண்ணுச்சுன்னு சொல்லி 2019 டிசம்பர் மாதம் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணாங்க. பண்ணவங்க யாரு? Association for Democratic Reforms, Common Cause, இந்த 2 ஃபோரம் சார்பாக பண்ணாங்க. அந்த 2 ஃபோரம் தான் இந்த தேர்தல் பத்திரங்கள் விஷயங்கள்ல உண்மையை வெளியே வர்றதுக்கு வந்து அவங்க தான் மனு தாக்கல் பண்ணாங்க. அப்போ டிசம்பர் 2019 வந்து இத்தனை தொகுதிகளில் 300க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வாக்கு பதிவுக்கும் ஒப்புகை சீட்டுக்குமான பெரிய இடைவெளி இருக்குது, விசாரிக்கணும்னு சொல்லி அவங்க மனு தாக்கல் பண்ணாங்க. தேர்தல் முடிஞ்ச 6 மாசத்துல பண்ணாங்க ஆதாரங்களோட. அதை உச்சநீதிமன்றம் விசாரணைக்கு தகுதியானதும் ஏற்றுக்குச்சு. 2 மாதம் பொறுத்து விசாரணையை தள்ளி போட்டுச்சு. 2020 பிப்ரவரி மாதம் அது விசாரணைக்கு வர வேண்டியது, ஏதோ வரல. அடுத்த மாதம் கொரோனா பூச்சாண்டி அப்படியே தள்ளி போயிடுச்சு. திரும்ப அந்த அமைப்புகள் சார்பாக வேற ஒரு வகையில் மனு தாக்கல், இதோடு தொடர்புடைய மனு தாக்கல் போன ஜூலையில் வந்துச்சு. இப்போ இந்த நிலைமை வந்திருக்கு. அப்போ electrolbond ஸ்கீம்ல வந்து அவங்க மனு தாக்கல் மூலமாக வேற ஒரு விஷயம் வெளியே வந்து இவங்க மாட்டிக்கிறாங்க. இதன் மூலமாக இதுலேயும் கூட பிரச்சனை இருக்குன்றது தெரியுது. அடுத்து பழைய விஷயமும் இருக்குது. அதனால பார்க்கும்பொழுது நிச்சயமாக அவங்க என்னென்ன மோசடி பண்ண முடியுமோ பண்ணுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதற்கு முரணாக மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய பரவலாக இருக்கக்கூடிய எதிர்ப்பு என்பது வாக்குகள் வந்து கூட்டம் கூட்டமாக அதிகமாக போட வேண்டிய ஒரு சூழல்ல, இது கடைசி நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கலாமோ என்ற ஒரு சூழல்ல அப்படி வாக்களிச்சா மட்டும்தான் குறைஞ்சபட்சம் வந்து கொஞ்சம் ஒரு பரிசீலிக்கலாம். நாம
ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிற திட்டம் அடுத்து இது இருக்குது. இப்ப அறிக்கை வந்துருச்சு. 2029 தேர்தல் வந்து அப்படித்தான் நடக்க போகுதுலாம் சொல்றாங்க. இப்போ தேர்தலே நடக்காதுங்கிறது ஒரு பூச்சாண்டி மாதிரி இல்லையா?
பாஜக பாசிஸ்ட் கட்சியாக இருக்கிறதால பல ஆப்ஷன்ஸ் வச்சிருப்பாங்க. நடந்தால் அப்படி நடத்தணும், நடக்காம கூட வச்சு போனாங்க. அவங்க சொன்னதெல்லாம் செஞ்சிருக்கிறாங்களா? ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து எல்லாம் சொல்லிட்டு தான் செஞ்சாங்களா? அவங்க எதை சொன்னாங்க, எதை செய்யறாங்க? எதுவுமே சொல்லாம தான் பல செய்யறாங்க.
இல்ல, மக்கள்கிட்ட கருத்து கேட்டோம் 60% ஆதரவா வந்திருக்குதுன்னு சொல்றாங்களே.
அது எப்படி மக்கள்கிட்ட என்ன கருத்து கேட்டாங்க? பொது வாக்கெடுப்பு நடத்துனாங்களா? மக்களுடைய இந்திய அரசியல் சாசனத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை வந்து அவங்க கொண்டு வராங்க. நீங்க பொது வாக்கெடுப்பு நடத்துங்க, முக்கியமான விஷயம் இல்லை, பொது வாக்கெடுப்பு நடத்துங்க. நீங்க தான் வந்து இவ்வளவு முக்கியமான விஷயத்தை கொண்டு வரீங்களே. ஐரோப்பாவில் வந்து ஐரோப்பிய ஒன்றியம் சேரலாமா வேண்டாமா, விலைக்கலாமா வேண்டாமான்னு பொது வாக்கெடுப்பு நடத்துறாங்களே, அது மாதிரி நீங்க நடத்துங்க பார்ப்போம்.
தேர்தல் மிஷின், ஓட்டு மிஷின் மேல பயங்கர விமர்சனங்கள் வந்துட்டு இருக்குது. அதுல மோசடி நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு டெல்லியில தொடர்ந்து ஜந்தர் மந்தர்ல போராட்டம் நடந்துட்டே இருக்குது. பல்வேறு அமைப்புகள், ஆளுங்கட்சி எதிர்கட்சி இவங்க தான் அதுல இல்லையே தவிர பொதுவான அமைப்புகள் வந்து எல்லாருமே அதுல பங்கெடுக்கிறாங்க, அறிவுஜீவிகள் பங்கெடுக்கிறாங்க. தொடர்ந்து இது குறித்த பல்வேறு டெமான்ஸ்ட்ரேஷன்லாம் வந்துகிட்டு இருக்குது. இப்படி வாய்ப்பு இருக்குது, இப்படி வாய்ப்பு இருக்குது, செட் பண்ணலாம், இப்படியான இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா? இப்ப நீதிமன்றம் அதை ஏற்கல. ஆனா இது ஒரு சர்ச்சையாகிட்டே இருக்குது இல்லையா? இப்ப மக்களுக்கு ஒரு நம்பிக்கைங்கிறது குறையும் இல்லை தேர்தல் மீது.
நிச்சயமா. ஆனா அதே நேரத்துல இது கடைசி தேர்தலாக இருக்கலாமோன்ற ஒரு கேள்வியும் இருக்குது. இது வரைக்கும் அந்த எந்திரங்களை மோசடி பண்ண முடியும்னு வந்து சொல்லாதவங்க, அதை ஏற்றுக்கொள்ளாதவங்க கூட பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
திரும்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசுறாரு.
அவரு பலமா பேசுறாரு. இன்னும் congress முழுமையாக நிலைப்பாடு எடுக்கல. சந்தேகங்கள் வைக்கிறாங்க, கேள்விகள் வைக்கிறாங்க, இன்னும் முழுமையா பலமாக சொல்லல. இன்னும் சில கட்சிகள் முழுமையா பலமா சொல்லல. அதை தீத்தாதான் நாங்க தேர்தல் ப்ராசஸ் ஈடுபடுவோம்னு அவங்க இன்னும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. தேவைன்னா அந்த இஷ்யூ பெருசாகி நீங்க அந்த ப்ராசஸ் வந்து எங்க நம்பிக்கை, எங்களுக்கு சந்தேகம் இருக்கக்கூடிய விஷயங்களை தீர்க்காம இருந்தால் நாங்கள் ஈடுபட கூட மாட்டோம்னு கூட ஸ்டாண்ட் எடுக்க வேண்டி வரும்.
10.5 லட்சம் மிஷினை வந்து இவிஎம் மிஷினை காணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
உலகத்துல நாடாளுமன்ற ஜனநாயகம் அதிகமாக இருக்கக்கூடிய நாடுகள்லேயே, இதை விட அதிகமாக இருக்கக்கூடிய நாடுகள்லேயே எந்திரங்களை பயன்படுத்துறது இல்லை. அப்ப இவங்க ஏன் பயன்படுத்த நினைக்கிறாங்க? குறிப்பாக சர்ச்சைகள் வந்த பின்ன, முன்னெல்லாம் சர்ச்சைகள் அவ்வளவு கிடையாது. இப்ப சர்ச்சைகள் அதிகமாகும் பொழுது அதுக்கு பதில் சொல்லி மக்கள் சந்தேகத்தை தீர்த்துட்ட பிறகுதான் அது போகணும். ஆனா அவங்க செய்ய தயாரா இல்லை. அந்த எந்திரங்களை தயாரிக்கக்கூடிய கம்பெனிகளினுடைய நிர்வாகிகளாக பாஜக சேர்ந்தவங்க நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க.
4 பேர் டைரக்டர்களா இருக்கிறாங்க.
ஆமா, அப்ப இது என்ன அர்த்தம்? ஏன் இந்த நேரம் பார்த்து நியமிக்கிறாங்க? இப்போ 2 தேர்தல் ஆணையம் நியமிக்கிற விஷயத்தை நீங்களே சில கருத்துக்களை சொன்னீங்க.
இவங்க இருந்த ராமர் கோயில் விஷயத்துக்கு பொறுப்பான அதிகாரியா இருந்தாரு. உள்துறை அமைச்சகத்துக்கு கீழே இருந்த அதிகாரி, உள்துறை அமைச்சகங்கிறது அமித்ஷா, வேற துறை சேர்ந்தவங்க கிடையாது. உள்துறை அமைச்சகத்துல செயல்பட்ட அதிகாரிகள், பணியாற்றிய அதிகாரிகள். அப்ப நமக்கு சந்தேகம் பலமா தானே இருக்குது, இருக்குதானே செய்யும். 15ஆம் தேதி கூடி முடிவெடுக்க போறேன்னு சொல்ற விஷயத்தை 14ஆம் தேதி முடிவு எடுக்கிறாங்களே, 15 பேண்ட் ஸ்டே பண்ணிட்டாங்கன்னா கஷ்டம்னு சொல்லிட்டு இன்னமும் உச்சநீதிமன்றத்தில் நடவடிக்கை எடுக்குதான்னு பார்க்கணும்.
சின்னம் சம்பந்தமாக தேர்தல் கமிஷன் நிறைய குழப்பம் பண்ணுது. இப்போ குறிப்பாக நாம் தமிழர் கட்சியுடைய சின்னத்தை வந்து பறிச்சு அவங்கள வந்து பலவீனப்படுத்துறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது. அதுலேயும் கூட வந்து அவர் தெலுங்கர் கன்னடர்னு விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவங்க தெலுங்கர் கன்னடர் கூட்டணியை வந்து அந்த சின்னத்தை அவருடைய கரும்பு விவசாயி சின்னத்தை பயன்படுத்தலாம் அப்படின்னு கொடுத்தது எல்லாமே அதை கேலி செய்யறது போல இருக்குது. ஒரு ஜனநாயகத்துல வந்து இது வந்து ஒரு ரொம்ப ஒரு மோசமான நடவடிக்கைன்னு விமர்சனம் வருது. அதை எப்படி பாக்குறீங்க?
அவருக்கும் பாஜக நெருக்கடி கொடுக்குது.
பாஜக எல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க, அதெல்லாம் வந்து நான் இருக்கிறேன் நான் பார்த்துப்பேன்லாம் சொன்னாரு.
அவரு பாஜக சொல்றபடி கேட்காம இருக்கிறதால தான் இந்த கட்சியோட சேருங்க, இந்த கட்சியை ஆதரிச்சு பேசுங்க, குறைஞ்சபட்சம் அதிமுக வாக்கள் பிரியாம இருக்கும், அல்லது பாஜகவோட கூட சேருங்க. அதிமுக சேர்றது மூலமாக பாஜகவோட சேர்ற மாதிரி அர்த்தம். அதை சீமான் வந்து அதை ஒத்துக்கல. ஏன் ஒத்துக்கலைன்னா இதோட முடிஞ்சு போறதில்லை, அவர் அரசியல் இன்னும் கூட தேவைப்படுது, அப்போ போயிடுமேன்றதுக்காக அவர் ஒத்துக்கல. ஒத்துக்காதனுடைய விளைவாகவும் இந்த முடிவு வந்து அவருக்கு வந்திருக்குன்னு பார்க்கலாம். நடைமுறையில் அவர் சில விஷயங்கள்ல கொஞ்சம் பின்தங்கிட்டார். தேர்தல் சின்னத்தை வந்து வாங்குறதுல, விண்ணப்பிக்கிறதுல அவர் காலதாமதம் பண்ணிட்டாரு அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. அதுக்கு இவரும் வந்து ஆமா நாங்க மழை நிவாரண வேலைகள் ஈடுபட்டோம், அதனால கொஞ்சம் விட்டுட்டோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதெல்லாம் உண்மையா, இதெல்லாம் வந்து டெக்னிக்கலா உண்மையாக இருந்தா கூட அவரு பாஜக பேச்சை வந்து கேட்காம இருக்கிறாருன்றதால இந்த நெருக்கடி கொடுக்குறாங்க. ஏன்னா அவருக்கு விழுகின்ற வாக்குகள் திமுக எதிர்க்கின்ற வாக்குகள் என்பதால் அதை இப்படி கூட திருப்பி விடலாமே.
அது பிரியுது அப்படிங்கிறது ரைட்டு. இப்போ இன்னொன்னு சொல்லப்படுது இல்லையா, இப்போ bjp, அதிமுக, திமுக இந்த மூன்றும் தலைமை தாங்கி கூட்டணியை வைக்கிறாங்க. திமுக அதிமுக தான் ரொம்ப காலம் இருந்துகிட்டு இருக்குது. ஒரு மாற்று அப்படின்னு வரக்கூடிய இளைஞர்கள் இப்படி வருவாங்க. அவங்க வந்து மூணாவது ஏதோ ஒண்ணு புதுசா வரக்கூடிய கட்சியின் மீது ஆர்வம் காட்டுவாங்க. ரொம்ப காலமா அது இருக்குது. ஒரு காலத்துல வந்து பாமக இருந்தது, இன்னொரு பக்கம் மதிமுக இருந்தது, அப்புறம் விஜயகாந்த் வந்தோன்னு விஜயகாந்த் முன்னாடி போனாங்க, இப்போ சீமான் வரும், சீமான் முன்னாடி போறாங்க. இப்போ bjp தான் தான் ஆல்டர்னேட் அப்படின்னு சொல்லி வரும்போது அவங்கள நோக்கி இளைஞர்கள் வர்றதில்லை. அதை எல்லாத்தையுமே எது எடுத்துக்குது அப்படின்னு சொன்னா நாம் தமிழர் எடுத்துக்குது. அப்ப நாம் தமிழர் ஓச்சாதான் அந்த இடத்துல bjp வளர முடியும். இப்படி annamalai திட்டமிட்டு வேலை செய்யறாருன்னு நாம் தமிழர் தரப்புல இருந்து விமர்சனங்கள் சொல்றாங்க. இப்ப கர்நாடகால இருந்து ஒருத்தன் வந்திருக்கிறான், 71 ஓட்டு வாங்கின ஒருத்தன் வந்து இங்க வந்து சின்னத்தை பறிக்கிறான் அப்படின்னா அது annamalai அங்க கர்நாடகா வேலை செஞ்சிருக்கிறாரு, தொடர்புக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்களா, சரியா இருக்குமா அது?
நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய இப்படி சொல்றாங்கன்னா அப்ப என்ன செய்யணும்? பாஜக கடுமையா எதிர்க்கணும். தன்னோட சின்னத்தை பறித்த பாஜகவை கடுமையா எதிர்க்கணும். ஆனா அப்படி எதிர்க்கலையே.
அவங்க முதன்மையான எதிரி திமுக தானே சொல்றாங்க.
அப்புறம் என்ன பண்றது? அப்ப சின்னத்தை பறிச்சது திமுகவா? இவங்களுடைய அடையாளமே சின்னம் தான். அந்த சின்னத்தை வச்சுதான் வந்து அங்கீகாரம் வாங்க முடியுமா, இன்னும் வாக்கு சதவீதம் அதிகரிக்க முடியுமான்னு நினைக்கிறாங்க. அதுக்கே இப்ப வேட்டி வச்சிச்சு. அப்ப இன்னும் அவங்க எதிர்க்கணுமே? அப்ப கூட அவங்க எதிர்க்க மாட்டேங்கிறாங்களே.
முடங்கி தானே போயிருக்கிறாங்க.
இல்ல முடங்கிய போயிருக்கிறாங்க. 6 மாசத்துக்கு முன்னாடி தேர்தல் வேலையை தொடங்கிட்டோம்னு சொன்னாங்களே.
ஆரம்பிச்சா கூட இப்போ முடங்கி தான், இப்போ அவங்க நடவடிக்கைகள் வந்து குறைஞ்சிடுச்சு. எப்படி எதிர்கொள்ள முடியும்? சின்னம் போயிடுச்சு, சின்னத்தை இன்னொரு சின்னத்தை எப்படி பிரபலப்படுத்த முடியும், வேற என்ன செய்யலாம், இப்படியெல்லாம் அவங்க வந்து அவங்களுக்குள்ள தடுமாற்றங்கள். அது மட்டும் இல்லாமல் கட்சிக்குள்ள பிரச்சனைகள், முக்கிய நிர்வாகிகள்லாம் அண்மை காலமாக கடந்த ஒரு மாதமாக 2 மாதம் நிறைய வெளியேறாங்க. அப்போ என்ன பண்ணுறது?
எந்த கட்சியிலையும் நான் அப்படி பார்த்ததில்லை. மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் வெளியே போறதை நான் பார்த்ததில்லை.
அந்த அளவுக்கு வந்து கட்சி பிரச்சனைகளை வந்து அவரால் கையாளுறத வந்து தடுமாற்றம். அதுக்கு முக்கியமான காரணம் அவர் மனைவிக்கு பொறுப்பு கொடுக்கறது. உட்கட்சி ஜனநாயகம் கிடையாது.
மனைவிக்கு தான் பொறுப்பு கொடுக்கலையேங்க.
பொறுப்பு கொடுக்கறதுக்கான முயற்சிகள்ல இருக்கிறது தான் இந்த பிரச்சனை. மனைவி கட்சியில எந்த பொறுப்பும் கிடையாது. கட்சி உறுப்பினராகன்றது கூட இன்னும் கேள்வி இருக்குது. ஆனால் அவங்க போய் சில நிகழ்ச்சிகளை வந்து திறந்து வைக்கிறாங்க, தலைமை தாங்குறாங்க, எல்லாம் பண்றாங்க.
தலைவருடைய மனைவி அப்படிங்கிற வகையில ஒரு முக்கியத்துவம் மரியாதை கொடுப்பாங்க.
அப்போ என்ன செய்யணும்னா, இது மாதிரி வந்து குற்றச்சாட்டுகள் வருது, நான் அப்படிலாம் கிடையாது, நாங்கள் வந்து வாரிசு அரசியல் பண்ண மாட்டோம், முறையாக வந்து பொறுப்பு கீழே வந்து வேலை செஞ்சு பொறுப்புக்கு வந்த பிறகு தான் எந்த வேலையும் செய்யணும். அப்படி விளக்கம் கொடுக்கலையே. அவங்களும் அவரும் விளக்கம் கொடுக்கல, கயல்விழியும் விளக்கம் கொடுக்கல, கயல்விழிக்கு முரண்பாடு இருக்கக்கூடியவங்களும் விளக்கம் கொடுக்கல. அப்போ என்ன அர்த்தம்? அது உண்மைன்னு அர்த்தம். உண்மைதான் அது. அவங்க என்ன கட்சி வேலை செஞ்சாங்க, அவங்களுக்கு எதுக்கு பொறுப்பு வரணும்? திடீர்னு சீமானுடைய மனைவிங்கிறதாலே தகுதி வந்துடுமா? என்ன வேலை செஞ்சாங்க?
இல்ல ஏற்கனவே அவருடைய ஒய்ஃபுடைய தம்பியை வந்து தேர்தல் நடத்துனாங்க.
அது கரெக்டு. இவர் கருத்துப்படியே வந்து அவங்க பிறப்பால் தெலுங்கர், தெலுங்கர் உயிர் வாழலாம், பொறுப்புக்கு வரக்கூடாது, அதிகாரத்துக்கு வரக்கூடாதுங்கிறது அவங்க கொள்கை. அப்புறம் எதுக்கு பொறுப்பு கொடுக்கணும்? ஏன் மேலே வரணும்? அப்போ திரும்பவும் அவர் எதை பேசுறாரோ அதுக்கு மாறாகத்தான் நடக்கிறாரு. வாரிசு அரசுங்கிற விஷயத்துல வேற்றின அதிகாரம் வரக்கூடிய விஷயம் எல்லாமே அவர் எதுக்கு என்ன பேசுறாரோ அதுக்கு மாறாதான் நடக்கிறார்.
இந்த தேர்தலில் அவங்களுக்கு ஒரு வளர்ச்சி இருக்குமா? 1, 3, 7ன்னு அவங்க சதவீதம் கூட்டிகிட்டே வந்துருக்குது இல்லையா? இந்த 7% இருந்து அவங்க 15% போயிட முடியும்னு நம்புறாங்கல்ல, சாத்தியமா?
முடியவே முடியாது. இந்த தேர்தல் இது வரைக்கும் இல்லாத தேர்தலை விட 1952 பிறகு மிக முக்கியமான ஒரு தேர்தல். 52 முதல் முறையாக இந்திய வரலாறுல அனைவருக்குமான வாக்குரிமை, தன்னை ஆட்சி செய்கிறவன் யார் என்றதை தீர்மானிக்கக்கூடிய உரிமை வந்து அனைவருக்கும் உண்டு அப்படின்னு வந்த ஒரு தேர்தல். அதுக்கு பிறகு முக்கியமான தேர்தல் 1977 இந்திரா காந்தி கொண்ட அவசர நிலைக்கு பிறகு நடந்த ஒரு தேர்தல். அதுக்கு பிறகு இது முக்கியமான தேர்தல். ஏன்னா 77 வந்த தேர்தல் ஒரு எதேச்சதிகார ஆட்சி, ஃபேசிச ஆட்சி பிறகு நடந்த தேர்தல். 52 வந்து முதல் முறையாக வந்த தேர்தல். இப்போ வருகின்ற தேர்தல் நாடாளுமன்ற ஜனநாயகத்தை முற்றுமாக மறுதளிக்கக்கூடிய பாசிசம் என்ற கொள்கையாக கொண்ட, கருத்தியலாக கொண்ட, ஹிட்லரை முசோலினியும் குருநாதர்களாக கொண்ட ஒரு கட்சியினுடைய ஆட்சியில தேர்தல் நடக்க போகுது. 52 விட ஒரு வகையில முக்கியமானது, 77 விட இன்னும் முக்கியமானது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இதுதான் தீர்மானகரமான ஒரு முக்கியமான தேர்தல் போது அதுல எந்தவித பங்காற்றாத, பாஜக எதிர்க்காத, நாடாளுமன்ற ஜனநாயகத்தினுடைய முக்கியத்துவத்தை வந்து உணராத, வெறுமனே திமுக எதிர்ப்பு மட்டுமே பேசக்கூடிய, இன்னொரு இனத்தை எதிரியாக, வேற்று இனத்தை எதிரியாக காட்டக்கூடிய ஒரு கட்சிக்கு எப்படி வாக்களிப்பாங்க? அதனால என்ன பிரயோஜனம் இருக்காது.
ஸோ வளர்ச்சி இருக்காதுன்னு சொல்லி
இந்த முறை அவங்களுக்கு பெருசா ஏற்கனவே வாங்கினது கூட வாங்குறதுக்கு வாய்ப்பு குறைவு.
இப்ப இந்த தேர்தலில் இன்னொரு பெரிய குழப்பம் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டு அளவில். ஒரு பக்கம் திமுக அவங்களுடைய கூட்டணி எல்லாம் அவங்க ஏற்கனவே இருந்த கூட்டணி, கமலஹாசன் புதுசாக வந்திருக்கிறாரு, அவருக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி, அவங்க ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸ்டாலின் வந்து நாளைக்கு இந்தியா கூட்டணி நடத்தக்கூடிய மாநாட்டுக்கு போறாரு, போயிட்டு வந்தோடனே அறிவிக்க போறேன்னு சொல்லிட்டாங்க. அவர் தெளிவா இருக்கிறாங்க. அதிமுகவுக்கு கூட்டணி, ஒரு மெகா கூட்டணி அமைக்க போறோம்னு சொன்னாங்க, ஆட்களே வரல. மன்சூர் அலியானை கூட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த போட்டோ எடுத்து போடுறாங்க. அவங்களுக்கே அது ஒரு என்ன செய்யறோம், ஏதாவது ஒண்ணு செய்யறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய நிலைமை இருக்குது. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா bjp கூட்டங்கள்லாம் நடத்துறாங்க, ஆனா முக்கியமான கட்சிகள், பெரிய கட்சிகள் எதுவுமே வரல. இப்படியான ஒரு நெருக்கடியான சூழல் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாமகவும் தேமுதிகவும் வந்து அவங்களுடைய பேரம் பேசும் வலிமையை வந்து பெருக்கி கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுலயும் முடிவு இல்லாம இருக்குது. இது ஒரு குழப்ப நிலையா இருக்குது இல்லையா?
ஆமா, ஒண்ணு ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில வந்து பணம் தான் முக்கியம்னா பணத்தை முதன்மையா வச்சுக்கணும், கொள்கை தான் முக்கியம்னா கொள்கையை முக்கியணும்.
தேமுதிக இது கத்திக்காக தான் கொள்கை அப்படின்றத எதுவும் சொல்லலையே அவங்க.
இல்ல பணத்தை கூட பேரம் பேசுறாங்க, இவ்வளவுதான் பணம்னா அதோட முடிச்சுக்கணும். ஒரு பக்கம் பணத்துக்கு ஆசைப்படுறாங்க, இன்னொரு பக்கம் வந்து நிறைய இடங்களுக்கும் ஆசைப்படுறாங்க,
ராஜ்யசபா எம்பி வேணும்னு கேக்குறாங்க.
இன்னொரு பக்கம் வந்து அங்கீகாரத்துக்காக ஆசைப்படுறாங்க. ஏதாவது ஒன்று தானே சாத்தியப்படும். அப்போ இதனால அவங்க அதிமுக கிட்டையும் முடிவு கொண்டு வர முடியல பேச்சுவார்த்தையில, பாஜக கிட்டையும் பேச்சுவார்த்தை முடிவு கொண்டு வர முடியல. அதனால அது இழுபறியா இருக்குது. வெற்றி வாய்ப்பும் அதிமுக இருந்தால் உத்தரவாதம் கிடையாது. பணம் அப்புறம் கொஞ்சம் ஒரு 1-2 சீட், ஒரு சில சீட்டுகள், இந்த ரெண்டுத்துக்கும் எவ்வளவு வந்து வாங்கிக்கிறது போறதுங்கிறத பிரச்சனை. இது தவிர பாமகல வந்து அப்பாவுக்கு ஒரு நிலைப்பாடு, மகனுக்கு ஒரு நிலைப்பாடு அங்கே இருக்குது. அப்பா அதிமுக பக்கம் போகலாம்னு நினைக்கிறாரு, மகன் அவர் ஒன்றிய அமைச்சராக இருந்ததால அதே மாதிரி திரும்ப வரணுங்கிறதால அதை மையமாக கொண்டு அங்க பாஜக கிட்ட போகணும்னு நினைக்கிறாரு. பாஜக என்ன நினைக்குது, அந்த அளவுக்கு பலம் இல்லை சேர்த்துக்கணுங்கிறதுக்கு. இன்னொன்று ஒரு வழக்கெல்லாம் இருக்குது, எப்படி வந்து அமைச்சர் பதவி கொடுக்கக்கூடிய அளவுக்கு முடிவெடுக்கும், உத்தரவாதம் கொடுக்க முடியும்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்த நிலைமையில தான் அது இழுபறி ஆகுது.
நிகழ்ச்சியின் இறுதி பகுதி வந்துட்டோம். பல்வேறு கருத்துக்களை, விமர்சனங்களை சுட்டி காட்டியிருக்கிறீங்க. மக்கள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேயர்களை மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.